கூப்பிடு.
எப்படி தெரியுமா கூப்பிடணும்?
எப்படி?
சித்தார கட்டிக்கிட்டு தங்கராசும் கொக்கால கூட்டிக்கிட்டு
ஓஹோ, இந்தம்மா இன்னைக்கு வேணாம், நாளைக்கு பார்க்கலாம்.
வாங்கம்மா வாங்க, கருப்பு டப்பு நெருப்பு டப்பு, வாங்கம்மா வாங்க.
ஆமா ஆமாம்மா, ரூபாய்க்கு 2, ரூபாய்க்கு 2,
அடிச்சு கொண்டுருவாங்க.
ஜோடி 100, ஜோடி 100.
வாங்க தக்காளி வெங்காயம், தக்காளி வெங்காயம், காய் காயே காய் காயே.
கள்ள சொல்
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தர் ஒருத்தி மயிலாக வந்தாளா,
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம்,
மச்சான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். லலா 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 லலா. இன்னைக்கு என்கிட்ட இந்திக்காரன் வந்து மாட்டி தொலைச்சிட்டானா போச்சுறாப்பா. வெளிநாடா அமெரிக்காவோ இங்கிலீஷ் எல்லாம் பேசுவார்.
லேடிஸ் அண்ட் குண்டிமேன்,
அருமை அருமை. வந்த உடனேவா? Ladies and gentleman.
Gentleman.
Yes.
அரேங்கொம்மலங்கொத்தால
ஐயோ வந்தோன்னு கொம்மாளம் கோத்தாளுங்க. ஹலோ ஹலோ, புரியல புரியல, சொன்னது புரியல.
அம்மல ஆத்தால வருஷமான தோசான
தோசையா? சோறு சாப்பிட்டோம்.
சிங்கினா சிங்கியடி, சிரிச்சா நெத்தியடி, குனிஞ்சு குனிஞ்சு குனிஞ்சு.
அவர்கிட்ட பேசு. குனிஞ்சு குனிஞ்சு குனிஞ்சு.
ஆர்வ கோளாறு. அந்த ஐரை கொஞ்சம் முத முடினு உட்கார்றாட்டே இழிச்சுக்கிட்டு தெரியுது. ஏய் தேவையில்லாம சிரிச்சா பெட்டி புண்டு ஓடினி.
விலேஸ்
அப்புறம்டா
வேணாமா வேணாமா, ஆ பண்ணியா.
டம்பள தோசத்தினி கோனியோ கொன்ன மொத்தன
தோசை தின்னு கோழியாப்பா? ஆ
என்ன என் கோத்தம் கொம்மான்ற நீ பேசாம இருக்க?
இல்லைம்மா, உன்னையத்தான் கேட்குறாரு.
என்ன கேட்டா மானம் கட்டு மந்த சிரிச்சு போயிடும்.
தோசை தின்னி
துண்டத்தின்னி
துண்டை தின்னு துண்டை தோசை தின்னி.
ஏய் என்ன தின்னி? தோசை தின்னி. நீ வாட்டுக்கு ஏதாவது சொல்லாதயா தேவையில்லாம.
அப்பெல்லாம் ஒரு பாட்டு படிச்சு மறந்துட்டேன்.
போட தண்ணி
தண்ணி போம்மா சு தண்ணி.
கிம்னே சோசன கிணமான சோலிய ஹான் லம்பட தோசை சொன்ன கன ஹோங் மல கொத்தையோ
குத்தைக்கு விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க.
சாப்பிடலாம் தோசைக்கணும் ஹன
சாப்பிட்டு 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 வந்துட்டான்.
அரே
என்னமோ சொல்கிறாங்க, ஒன்றும் புரியல.
அரே பொச்சு மேலே
குச்சி உச்சி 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 உச்சி.
உச்சி மேலே ஹனே கன லம்பல थोइन खन हाय
காய் காலையில் போயிட்டு வந்துருச்சு பிள்ளை.
हाय
எஸ்.
बामा सैन्य
சைனா சைனா.
मैंने सपनों का रानी का बुआया कि तू
நீ சப்பெல்லாம் எது வேணாலும் செய்யலாம், மேலே சப்ப செய்யணும்மா சேஷம்.
कीले का नेले नक कीले नक
கீழே நாக்கு மேலே எல்லாம் உண்டு.
எஸ் எஸ்.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, அது ஒண்ணுதான் புரியுது. விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
விக்ஸோ ஆனே.
விக்ஸு. எஸ்.
அரே நம்ம சுன்னிது புரியல.
சொன்னது புரியல. இன்னைக்கு தேவையில்லாம வந்து மாட்டிக்கிட்டேன். சொன்னது புரியல.
கோம்பே.
இல்லை கோம்பை இல்லை, அய்யலூர். அய்யலூர்.
ஏ கோம்பே.
ஆறு கோம்பை, ஆறு கோம்பை.
ஆதார் கோம்பே.
S S.
இது ஏ கோம்பே.
இது ஏ கோம்பை.
Okay okay.
இது கொடும்பாளூர். கொடும்பாளூர்.
கொடும்பலூர்.
கொடும்பாளூர்.
கொடும்பலூர்.
கொடுமை ஊர் இல்லை, கொடும்பாளூர்.
Okay okay.
Okay.
Array மன்னா சின்ன
அதெல்லாம் கொடுக்க அந்த பிள்ளைகிட்ட இல்லை.
வாழை வாழை பேசிக்க.
வேணும். அதெல்லாம் இப்போதைக்கு வராது. அது இப்போதைக்கு இல்லை.
ஓ சிம்மை லாக் பண்ணுறான்.
இனிமே லாக்கு பண்ணுது பண்ணிட்டு.
வெடிமான சாணம்.
பிள்ளை வரணுமா?
அம்மா சாந்தி கையா.
சாந்திதே சாந்திதே.
சாந்தியா?
ஆ ஆ
ஹலோ ஹலோ பீனியா.
ஹலோ பின்னியா.
ஹலோ கோமியா கோமியா கோத்தினி கோத்தி சிமனியா.
நான் நீங்கள் பாட்டில் திட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மணி பண்றீங்களா இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம். S S S.
SKS VSK.
SK SK VSK.
Okay okay டம்லி.
S S.
Wow லும்புல தாங்கலா கொடுத்தறியா.
Wow. Room சாவி கேட்குறியா?
ரூம் சாவி வேணுமா? உன்னை போட்டு புதைக்கிறதுக்கு வா.
வாவ்.
என்ன
டம்பிள்
நாக போட்டு நக்குறான்டா டேய்.
அண்ணுமையா
அங்கேயும் இங்கேவா சோவா.
சோவா
ஏய் யார் யாயினே?
அக்கால குப்பில்லை.
அக்காவை கூப்பிடுறியா? மண்டே பொழுத்துருவேன்.
அது ஊருக்கு போயிடுச்சு.
யார் நீங்க?
அம்மால ஓகே.
அம்மால
அது பழைய பாலத்தில் இருக்குது.
அட்டம் கோத்தா குண்டா மவன. ஏடா அம்மா மரியாதை பேசுங்க முதல்ல.
வாய் வாமா தாங்கும்.
வாயிலையா? என்ன? ஐயோ தங்கராசு தங்கராசு, நான் பப்புனு தாயா கூட்டி வர சொன்னேன்.
முத்தம் கேட்குறாருமா. என்னம்மா? ஆமா,
இப்படி சரியான ஒன்னா நம்பர் பைத்தியத்தை கொண்டு வந்து என்கிட்ட விட்டு.
அந்த கார்த்திக்கு பழனி ரெண்டு பேர் பண்ணணும் வேலை.
மினி வேணாம்.
சார் நீங்க யார்? யாரு?
நான் ஒன்றும்
என்ன சரியான பைத்தியமா இருக்காங்க.
மினி
வாய பாடுற ஆப்ப கடை மாதிரி நல்லா.
அதுக்கு
டேய்,
கிச்சு கிச்சு கிச்சு.
என்ன காக்க வலிப்பாரு தங்கராசு? தாளத்தை எடுத்தா கையில குடியா.
அவர் விந்திக்காரருமா, அப்படிதான் இருப்பார்.
சார் தமிழ் நுழையாதா?
ஐ ஜெயராஜன்.
இங்கிலீஷ் நுழையுமா சார்?
ஓகே ஓகே.
போட்டு போட்டு
ஓ என்னது?
அக்களிச்சு தூக்கி புடி போச்சுக்கா.
அதான் அட அருமை.
தங்கராசு புச்சக்கார வேணுமாமியா?
அப்படியானே
புச்சக்காலம் இங்க கிடைக்காது சார், பின்னாடி போங்க.
வாழ பாலுப்ப
என்ன? ஐயோ தங்கராசு, அட உடைய பாம்பு கொடுங்க.
ஏமா உன்னைய தேளு கடிக்க நான் வந்து
என்னன்னு கேட்டு தொலையும்.
அட அச்சே பாச்சே ஹே ஹே என்ன என்ன
சார் நீங்க இங்க எதுக்குடா வந்த நாதாரி பயலே?
அப்படி கேளு, அப்பதான் புரியும்.
ஆச்சு சுன்னிக்கல காய்க்கல.
ஐயோ சுண்ணி.
அடடே தெளிவா சொல்றாரு.
ஊர்ல இன்னைக்கு விளக்கமாறு நிறைய இருக்கு. ஒண்ணு நேத்து போகக்குள்ள 10 பேர் இருந்தா பொம்பளையாளு, இன்னைக்கு அக்கா மக்கா 100 பேர் இருக்காங்கய்யா.
பூரா உங்க சொந்தக்காரர்.
ஏய் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது,
நோ நோ.
ஓ
கட்ட வாயில கொடுத்துருவாங்க அப்புறம்.
ஓ மலை மேல
ஏ
ஐயோ
பழனி.
மலை மலை பழனி.
மலை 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 மேலே சரியான லூசு பயலா இருக்காய தங்கராசு.
ஓ மலை மேல
ஆமா நீ பாட்டுல பேசு.
பழனி மலை
ஏய் பழனி வெள்ளக்க மாதிரி பிஞ்சிரும் உனக்கு.
பழனி.
பழனி மயில புடுங்கு புருஷன் பேச மாதிரி இருந்தாலும் மலை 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 மலைங்கிறது எரிச்ச வர மாதிரி.
சாந்தி புருஷ பழனி. அப்படியானே?
சார் மலை மலை மேலே
ஓ புள்ளத்தாச்சி
இல்ல இப்பதான் வயசுக்கு வந்திருக்குது.
இந்த வயித்தை பார்த்தா பிள்ளை தாச்சி மாதிரி இருக்குது. உன்னைய பாம்புதே அப்படின்னு சொல்லியா?
ஐயோ ஐயோ உன்னைய பாம்பு தான் ஏன் பிடிங்க.
புள்ளத்தாச்சி
பருவ மங்கை பருவ மங்கை
புள்ளாச்சி.
வீட்டுல வீட்டுல பொள்ளாச்சியா?
பொள்ளாச்சி.
ஐயோ ஐயோ என்னடா இதெல்லாம் வார்த்தை மசுரு, ஒரு மசுரு புரிய மாட்டேங்குது தங்கராசு.
எல்லாம் என்ன பண்றது,
இது இங்க வந்தது தேவை மசுரா எனக்கு?
எனக்கு வேணமா சார் இது பெரிய வினமயிரியா.
இது தும்ப மசுரா போச்சியா? சார் பழனி மலைக்கு எதுக்கு போனீங்க?
அடே புடுக்கல பேட்டை
என்னது உடுமலைப்பேட்டை உடுமலைப்பேட்டை
உடுமலைப்பேட்டை உடுமலைப்பேட்டை.
ஊரவே மாத்துறாரு.
உடுமலை பேட்டை.
ஆவு சார்.
அடே உடுமலை போட்டேன்
ஏய் உடுமலைப்பேட்டை
உடுமலை போட்டேன்.
சார்.
ஆளை கேட்க மனசா
கப்பு முக்கியம் தங்கராசு. இதுக்கு மேல நம்ம பொம்பளை புள்ளையா இருந்தோம் சுத்தப்படாது.
பொறுமையா இருக்க முடியாது. ஆமா
நம்ம வாழ் காவையை திறந்து விட வேண்டியதேன்.
விட்டுரு போகட்டும்.
போகட்டும். அத கேன போல, கிறுக்கு போல, முட்டா போல, முளை போல, முடிச்சாய் போல. வாடா டேய் லூசு போல, டேய் வணக்கம்டா. சிரிக்கிறான் பாரு கேன பையன் மாதிரி.
புரியல புரிய.
வாடா டேய் நல்லா இருக்கியாடா? மூஞ்சி மோரையும் பாரு. ஏன்டா டேய் களி மூத்திரம் குடிக்க மாதிரி மூஞ்சி. டேய் இதெல்லாம் என்ன மூஞ்சி இதெல்லாம்?
ஆமா ஆமா ஆமா
இல்ல என்னையா மூஞ்சி? ஆளு மூஞ்சி முகரையும் பாரு. கொஞ்சமாச்சும் ஒரு ஆம்பளை பையன் ரோட்டு பார்த்து வரணும் இல்லாம நீ பாட்டுக்கு வந்து இடிக்கிற.
ஆமா ஆமா
அட்டங்க ஒக்கா மண்ண கோத்தா குண்டா மோனடே கேன குஸ்கா
அப்படி மாட்றா.
போவோமாவா?
ம்
அம்மா
போட்டனா கப்பு தெரிச்சு போயிரும்.
அண்ணாக்கு கிண்ணி லாக்கு.
அண்ணாக்கு அண்ணாக்கு அண்ணாக்கு
அண்ணாவுக்கு கிண்ணிலாக்க.
அண்ணாக்கா கிண்ணி லாக்கு.
ஏய் புட்டனி காணா அப்புறம் ஞாபகத்துல வச்சுக்க.
என்னக்கா நீங்க அடிக்க வர்றீங்க?
என்னக்கா
இப்ப தமிழ் வருது, அடிக்க போகவும் தமிழ் வந்துருச்சியா?
தங்கராசு தமிழ் இப்பதையா விட்டு விட்டு நுழையுது லேசா.
அடிக்க போனோம்னா தமிழ் வருது பாரு.
சார் உங்களுக்கு நுழையுதா சார்?
இனிமே சிங்கிளுக்கு பானத்தோ
டேய் சும்மா நக்கு நக்குன்னு எடுத்து வந்துரு போடா. நாடகம் மயிர் வேணும்.
அல்ல. என்னங்க சித்தி நீங்க ஓயம் கோஸ்
டேய் ஐயோ நீ யார் யா முத நீனு?
சித்தியா ஐயோ
என்னம்மா என்ன ஏய் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்.
என்னையா லூசு பயல? ஏ என்ன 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 பண்ணுவ?
அது நெஞ்சு
என்ன பண்ணுவ?
அண்ணே அண்ணே
என்ன பண்ணுவ?
கீழே. ஆஹா,
கூப்பிடு பார்க்கலாம் வேணாப்ப.
அண்ணே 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 வாணே அண்ணே வாணே.
ஏய் கூப்பிடியா கூப்பிடியான்ட்டு.
என்ன தங்கராசனே,
ஏய்
ஜெயராஜன் என்ன கூப்பிட்டுருக்க, ஜெயராஜன் என்ன கூப்பிட்டுருக்க.
பேசுப்பா, புட்டு வீங்கி போயிரும் போட்டானாக்கா.
ஆமா, பொம்பளைக்கு பொம்பளை.
என்ன பொம்பளை நெஞ்சில் அடிக்கிற சிரிக்கிறேன்னு?
அதுக்கு 100 ரூபாயா?
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும். என்னம்மா
ஆமா,
என்ன முத யார் இங்க ஆம்பளை அதை முத சொல்லு.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. என்ன அண்ணே தங்கராசனே,
வாங்கண்ணே.
இப்ப நீ சும்மா இருக்கியா இல்ல கொட்டை பொட்டிக்கார மோசமான குஞ்ச கடிச்சு விடுவாரு.
நான் தான் எழுதி வாங்க.
பேசாம உட்காந்துக்க.
அவரு சிம்பிளாக்கா
யோ யார் யா நீ முதல்ல?
என்னங்கிற?
என்னங்கிற?
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
பொம்பளை மனசு பேசும்போது நீ முதல்ல நீ என்னங்கிற?
என்னங்கிற? என்ன ஆம்பளை பேசலாம் ஆயிரம் விஷயம்.
என்ன பொம்பளை பேசலாம்? ஆமா, ஐயத்து ஒரு விஷயம்.
யாரு யார் சொன்னது?
யாரு யார் சொன்னது?
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
இங்க மோசமானவன் நானு.
சாந்தி.
இங்க பாரு ரத்தினம். ஏ சி டி.
என்னங்க?
என்ன மைச்சட்டு நல்லா போட்டிருக்கோம் கத்திரியாம? ஓ சிம்ம லாக் பண்ற மொத
ஆ, எஸ் எஸ்.
அந்த புள்ள நெஞ்சில் அடிக்கிற, நீ விஷம வெள்ளச்சாமியோட சொல்ற.
சார் இமீடியட்டா 100க்கு முத கால் பண்ணுங்க.
என்னங்கிற?
என்ன என்ன சவுண்ட் விடுற?
என்ன இந்த இடத்துல நின்று பேசுற ஒரு ஆம்பளை நாக்குதாமக்காரன
சவுண்டு சவுண்ட் விட்டா செவுனிய பேத்து விடுவேன்.
என்ன இப்படி ரவுண்ட்?
என்ன சவுண்டு சவுண்டுங்கிற சவுண்டு விடுற? என்ன பெரிய ஆம்பளை ஆம்பளைன்ற?
ஆமா, என்ன ஆம்பளை?
என்ன ஆம்பளை ஆம்பளைன்ற? ஆம்பளை எங்க இருந்து முதல்ல வந்தீங்க? ஏ ஆம்பளை முதல்ல எங்க இருந்து வந்தீங்க?
ஆம்பளை சிறப்பு. எங்க இருந்து வந்த?
எங்க இருந்து ஆம்பளை வந்த முதல்ல? இது பெருசா ஆம்பளை ஆம்பளைன்ற?
பொம்பளை எங்க இருந்து வந்த? பொம்பளை எங்க இருந்து வந்த?
இங்க பாரு, ஆம்பளைன்ற ஆணத்தை ஆடின ஆணவத்தை அட்டைக்கப்படுவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
சாந்தி, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ரத்தினா உனக்கு தெரியாது.
நான் கழட்டி விட்டு போயிட்டே இருப்பேன்.
அப்ப நீ மசுறு புடுங்கியா?
ஆறு
அவனு செத்த பேசாம தான் இருறா. ஏன்டா உனக்கு புரு புருன்னு இருக்காடா?
இல்ல, அவனை கூப்பிட்டு போமா.
செத்த வாயத்தே முர்றா.
தம்பி பேசாம ஏன் நெஞ்சில் அடிச்ச மாதிரி. ஆமா, ஒரு ஆம்பளைக்கு மாதிரி கொடுத்து பேசணும்.
ஏ நிப்பாட்டியா முதல்ல.
என்ன உன் பேச்சு?
இங்க பாரு, பொம்பளை தான் எல்லாமே.
உன் பேச்சு சரியில்லையே. யார் சொன்னது?
ஆக்குறது பொம்பளை தான், அழிக்கிறது பொம்பளை தான்.
ஆம்பளை.
ஒரு ஆம்பளை தலை நிமிர்ந்து நடக்கிறது பொம்பளைனாலதான். அதே தாம்பளை தலை குனிஞ்சு நடக்கிறது ஒரு பொம்பளைனாலதாயா.
யார் சொன்னது?
அதுக்கு தான் அந்த காலத்துல பாட்டு எழுதுறாங்க தெரியுமா?
ஏம்மா
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே, தாழ்வதும் பெண்ணாலே அவனே, சாவதும் பெண்ணாலே.
அதாவது 100ல ஒருத்தன் தான் பாடி வச்சேன்.
என்னான்னு?
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே.
எதுக்கு
ஒரு ஆம்பளை சம்பாரிச்சு நிம்மதியா வீட்டில் கொடுத்துருந்தா என்னம்மா ஆம்பளைனால வாழ்க்கை ஓடும்.
அப்படியா?
இப்ப இந்த இடத்துல நின்று பேசுறியே, ஆம்பளை நாகதாம காரணம். இந்த இடத்துல நின்று பேசுறதுக்கு ஆம்பளை நாகதாம காரணம்.
எப்படி காரணம் நீ சொல்ற?
யார் சொன்னது?
யாருக்கு எப்படி காரணம் நிரூபிச்சு காமியா பாப்போம்.
நான் நிரூபிச்சு காட்டவா? சரி, இவ்வளவு தூரம் பேசுறீங்கல்ல, உங்க அப்பா யாருமா?
ஆமா, ஆம்பளை ஆம்பளை
ஆம்பளை தானே? என்னை கைதட்டலாம்ல? ஆம்பளை தானே? உங்க இரு இரு இரு.
ஆம்பளை நீங்க கை தட்டுறீங்க ஐர குஞ்சு. ஏண்டா டேய்?
உங்க அப்பா பெத்தவரு,
ஆம்பளை
அவரை பெத்தவரு, அவரை பெத்தவரு, அவரை பெத்தவரு ஆம்பளை தானே?
ஆம்பளை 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 ஆம்பளை.
அப்ப ஆம்பளை இல்லாம இந்த இடத்துல ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
இருங்க இரு, ஏ இரியா வர்றேன்.
இரு, பேசு, கை தட்டுமா?
ஒரு
கை தட்டா சிங்கக்குட்டி கை தட்டு.
இருங்க இருங்க நிமிஷம். பெண்கள்லாம் உண்மைக்கு கொஞ்சம் ஆர்வமா உட்காருங்க.
பேசு பேசுமா.
இந்த மாதிரி ஆணவத்துல ஆடுற ஆம்பளை கொஞ்சம் நம்ம முத அடக்கணும். அதுக்கு உண்மைக்கு நான் ஒரு பிளஸ் பாயிண்ட் ஒன்று வச்சிருக்கேன்.
என்ன?
அதாவது ஆம்பளை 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 ஆம்பளைன்ற, எங்க அப்பா ஒரு ஆம்பளை, எங்க அப்பா பெத்தவர் ஒரு ஆம்பளை, அவரை பெத்தது ஒரு ஆம்பளை, அவரை பெத்தது ஒரு ஆம்பளை.
ஆமா ஆமா, ஆம்பளை பாட்டு ஆம்பளை ஆம்பளை.
அந்த ஆம்பளையெல்லாம் பெத்தது யாருயா? பேசு. பெண்கள் கொஞ்சம் கை தட்டுங்க, இப்ப தட்டுங்க, கை தட்டுங்க.
இல்லக்கா, இல்ல இல்ல, இப்ப கை தட்டுறீங்க இல்ல, உங்கள்ட்ட ஒரு திரும்ப ஒரு கேள்வி கேட்க வருவேன்.
பெண்கள் ரொம்ப கை தட்டு, கை தட்டு, பெண்கள் தட்டு. அக்கா தட்டுக்கா ப்ளீஸ், தட்டுக்கா, அக்கா தட்டு, கை தட்டுக்கா கொஞ்சம்.
இல்ல, திரும்ப கேள்வி கேட்க வருவேன், அப்ப கை தட்டணும்.
நீ கேள்றா கேன போல கேள்றா.
சரி சரி, என்னை பெற்றது ஒரு பெண் தான், கூட பிறந்த சகோதரி ஒரு பெண் தான், கட்டிக்க போற பெண்ணும் ஒரு பெண் தான்.
ஆம்பளை ஆம்பளைங்கிற. ஆ சரி சரி சரி.
அப்ப இப்ப எல்லாமே பெண்கள் தான், பெண்கள் தானே சொல்றேன்.
ஆமா ஆமா
ஓகேம்மா, நான் ஏத்துக்கிறேன்.
சரி.
இப்ப இந்த ஜென்மத்துல இப்ப கட்டின கணவரே இன்னும் 7 7 ஜென்மத்துக்கு வேணும்னு சொல்லி இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது கைதட்டுங்க பாப்பா.
கேட்கவே மாட்டோம்,
இந்த ஜென்மத்துல இப்ப இருக்கக்கூடிய ஏன் இப்ப நான் சொல்றேன் பாரு, எங்க ஆளுக்கு பூரா கைதட்டுவாங்களா இல்லைன்னு பாரு.
கேட்கவே மாட்டோம்யா, கேட்கவே மாட்டோம். என்னன்னு பாப்போம்.
இந்த ஜென்மத்துல உள்ள பொண்டாட்டி தான் 7 ஜென்மத்துக்கு வேணுங்கிற ஆண்பாளை கைதட்டுங்க பாப்பா. ஏன் கைதட்டுறாங்க தெரியுமா?
ஏன்
ஒரே ஒரு விஷயமா,
இந்த ஜென்மத்தை நீ எப்படி விளக்க மாத்திலே அடி வாங்குறியோ, 7 7 ஜென்மமும் நீ விளக்க மாத்திர அடி வாங்குற உறுதியாகி போச்சு.
அவங்க ஏன் கை
அதுக்காக நீ ஆண்டவனை வரம் கேட்கிற.
இல்லம்மா, அவங்க ஏன் கைதட்டல தெரியுமா?
ம்
அவங்க ஏன் கைதட்டல தெரியுமா?
ஏன் ஏன்
இந்த குடியாரம் கட்டி இந்த ஜென்மத்திலே வாழ முடியல, இன்னும் 7 7 ஜென்மத்துக்கு வாழ முடியுமான்னு அப்படித்தானே சொல்றீங்க.
ஆம்பளை நீ ஒரு கோட்டரை போட்டா மொட்டை குண்டியா ரோட்டில் இருக்க நாய் நக்கிற வரைக்கும் உன்னை அங்கேயும் தகத்தனை இழுத்துட்டு வந்து உன்னைய குளிப்பாட்டி, உன்னைய வீட்டில் படுக்க போட்டு, உனக்கு வேட்டியை கட்டி, உன்னை எழுப்பி விட்டு, உனக்கு சோறு போட்டு, உன்னை குளிக்க வச்சு இத்தனை பணிவிட பண்ணி யாரு பாக்குறது?
இதை கேளுமா. சரி, யாரு?
பெண்கள் நாங்க தாயா.
ஏமா நான் பெண்களை குறை சொல்ல வரலம்மா, ஒரே ஒரு விஷயம்.
ம் நீ பெம்பளைய குறை சொல்லவே முடியாதியா.
இருமா இருமா,
நீ மட்டும் கிடையாது, எந்த ஆம்பளையும் பொம்பளைய குறை சொல்ல முடியாது.
இவ்வளவு தூரம் பேசுறீங்களம்மா.
ம்
இப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா 5 வயசு குழந்தைக்கு என்ன போட்டு விட்டாங்க?
சட்டி, பாவாடை சட்டை,
பாவாடை சட்டை. அதே பார்த்தீங்கன்னா இந்த ருதுவான பெண்கள் என்ன உடுத்துனாங்க?
பாவாடை சட்டை, தாவணி பாவாடை சட்டை,
தாவணி பாவாடை சட்டை. அங்கத்தை மறைக்கக்கூடிய அணி, அதுக்கு பேர் தாவணின்னு பேர் வச்சேன்.
தாவணி,
அதே பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணமான பெண்கள் என்ன உடுத்துனாங்க அந்த காலத்துல?
புடவை.
கண்டாங்கி புடவை, பட்டு புடவை, இந்த மாதிரி சேலை உடுத்துனாங்க.
ஆமா.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. 5 வயசுல இருந்து 60 வயசு வரையிலும் நைட்டி. இந்த நைட்டி எதுக்காக கண்டுபிடிச்ச?
ஏய் ஏய் நிமிஷம் அமைதியாரு.
இருமா, அவங்க பேச எல்லாம் ஜாலியாக ரசிங்க.
இங்க பாருங்க, ரொம்ப தப்பா பேசுறீங்க. எங்களுக்கு காது கேட்கும். இங்க நாங்க என்னதான் பேசினாலும் நீங்க அங்க என்ன பேசுங்க கண்டிப்பா எங்களுக்கு கேட்கும்.
கலைஞர் தானே. ஆமா ஆமா. சரி.
என்ன பேசுறீங்க? உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி இல்லையா? கூட உங்க கூட யாரும் பிறக்கலையா?
ஏம்மா கலைக்காக ஜாலியா ஜாலியா.
பிறந்திருக்காங்களா இல்லையா? அறிவில்ல.
அதனால
அங்க உட்காந்து அந்த பையன் அந்த விளையாண்டு இருக்கான், உடனே பாவாடைக்குள்ள விடுங்கிறான்.
சும்மா சரி சரி சரி. இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாக பேசுனா. ஆமா.
இந்த இடத்துல ஆடினா ஆடுவேன், பாடினா பாடுவேன், ஓடுனா ஓடுவேன், உக்காந்தா உட்காருவேன்.
ஆஹா. ஆ நான் யார் தெரியுமாம்மா?
இந்த கேள்வி எல்லாருக்குமே வரும் தம்பி. உங்க வீட்லயே அம்மா இருக்காங்க, அக்கா இருக்காங்க. எப்படி விடுமாங்கிறீங்க?
அண்ணே கலைஞர்கள்
என்ன விடுமாங்கிறீங்க? நீங்க முதல்ல பெரிய மனுஷன் கொஞ்சம் பேசுறீங்களா முதல்ல?
சரி விடு விடு.
அப்புறம் அப்படி பேசலாமா? எங்களுக்கு இங்க காது கேட்கற அளவுக்கு பேசுறாங்க, பேசலாமா? அப்படி விடுங்கன்னு சொல்றீங்க. ஒரு பெரிய மனுஷன் தன்மையில பேசுங்க முதல்ல நீங்க. சும்மா கடுப்பு.
சரி விடு. ஆமா.
சருகுபதி சருகுபதி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலா?
ஸ்ரீரங்கத்துக்கு போனாலும்.
சருகுபதி சருகுபதி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலா? அங்க நின்று சருகுபதி.